ஏன் போதாம நைட்டுக்கு போறீங்க? ஏன் போறீங்க கேக்குறேன். இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
எனக்கு உண்மையிலேயே எனக்கு குபீர் குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு.
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க. அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான்.
அதே சமயத்துல உள்ளுக்குள்ள ரொம்ப கோபமும் வந்துச்சு.
இது வரைக்கும் இவங்க பேசுறதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட்.
நாய் கத்துதான், ஓ ஓ ஓன்னு கத்துமா, ஊ, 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 ஊ.
ஓ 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 அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது.
எனக்கு சிரிச்சு வயிறு புண்ணா போயிட்டு. ஆக்சுவலி இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் முதல் மனநல காப்பகத்துல சேர்க்கணுமே தவிர நாய்களை பின்னாடி அடைச்சுக்கலாம், முதல் இவங்களை அடைச்சு வைங்க, அதுதான் ரொம்ப நல்லதும் கூட.
திருடர்களை அது தடுக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நான் என்ன சொல்றேன்னா அந்த வேலை கவர்மெண்டோடது. அதாவது
உண்மையிலேயே இந்த மனிதர் சொன்னதுதான் உண்மை. ஏன்னா பயப்படுது அரசாங்கம்.
உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார். நான் அரசு தான் பேசுவேன் சார். என் ரெப்ரசன்டேட்டிவ் யாரு? அரசு தானே. இப்போ என்ன பிரச்சனை?
நம்ம விலங்கினத்தை வந்துட்டு துன்புறுத்துறதாக இந்த சமுதாயம் நம்மளை வந்துட்டு முத்திர குத்திருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல பதட்டத்துல அரசு வந்துட்டு முடிவுகளை எடுக்க முன்வர பயப்படுது. இவர்களால தான்.
இன்ஃபுளுயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
ஓ, அதனால நாங்க வாய்
அரசு பயப்படுது சார். என்ன கூட எனக்கு அரசு பத்தி
கேட்டு நாங்களும் அமைதியா இருக்கணுமா? நீ வாய் மூடிக்கிட்டு இருக்கணுமா தாயே? ஏன்னா செத்து போன உயிரெல்லாம் உன்னால